அன்பு நண்பர்களே, மீண்டும் ஒரு பதிவிலே உங்களை சந்திக்கின்றேன். The hundred என்று சொல்லப்படக்கூடிய அந்த மைக்கேல் ஹார்ட் அவர்கள் எழுதிய புத்தகத்தின் தமிழ் மொழிபெயர்ப்பு தொடரை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே இந்த புத்தகத்தினுடைய முன்னுரையை தமிழிலே நாம் வழங்கியிருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக இன்றைக்கு அந்த புத்தகத்தின் முதல் பாகமாக அந்த நூறு ஆளுமைகளில் முதல் ஆளுமையாக யாரை அவர் தேர்ந்தெடுத்தார் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு பகுதி இது. அந்த முதல் ஆளுமையாக அவர் தேர்ந்தெடுத்தது இஸ்லாமிய நம்பிக்கையின் இறுதி தூதராக இருக்கக்கூடிய முகம்மது அவர்களைத்தான் அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். இதை பற்றி ஆசிரியர் சொல்லும்போது, முகம்மதை தேர்ந்தெடுத்தது நிச்சயமாக பலருக்கு ஆச்சரியம் தரும், பலருக்கு பல கேள்விகளும் எழும். ஆனால் வரலாற்றில் இவர் மட்டும்தான் ஆன்மீக ரீதியாகவும் மதச்சார்பற்றவராகவும் ஒரு அரசியல் தலைவராகவும் வெற்றி பெற்றிருக்கிறார் என்று ஆசிரியர் கூறுகிறார். ஒரு சாதாரண மனிதராக தோன்றி உலகத்தின் மிகச்சிறந்த ஒரு மிக பெரிய ஒரு மதங்களுள் ஒன்றினை உருவாக்க முக்கிய காரணமாக இவர் இருந்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஒரு சிறந்த அரசியல்வாதியாக, ஒரு அரசியல் தலைவராக அவர் பரிணமித்திருக்கிறார். இத்தனை நூற்றாண்டுகள் கடந்தும் அவரின் தாக்கம் மிக சக்தி வாய்ந்தது மட்டுமல்லாமல் பல நாடுகளிலே பரவலாக அது இருக்கிறது என்பதையும் மறுக்க முடியவில்லை. இந்த புத்தகத்திலே இடம்பெறும் பலர் சிறந்த நாகரிகம் உள்ள நாடுகளிலே பிறந்துள்ளார்கள். ஆனால் முகம்மதோ ஒரு பின்தங்கிய நாட்டிலே பிறந்திருக்கிறார். கலை, வியாபாரம், படிப்பறிவு என்று எதுவுமே தழைக்காத ஒரு நாட்டிலே அவர் பிறந்திருக்கிறார். அவர் கிபி ஐநூத்தி எழுபதிலே அரேபிய பாலைவன நகராக இருக்கக்கூடிய மக்காவிலே பிறக்கிறார். தன்னுடைய தாயின் வயிற்றில் இருக்கும் போதே தந்தையை இழந்து விடுகிறார். ஆறு வயதாகும் போது தாயையும் இழந்து இழந்து அனாதையாகிறார். உறவுகள் தான் அவர்களை அவரை வளர்க்கிறார்கள். படிப்பறிவும் அவருக்கு இல்லை. இருபத்தி ஐந்து வயதாகும் போது ஒரு செல்வ விதவை ஒருவரை மணந்த பிறகுதான் அவருக்கு வாழ்க்கை கொஞ்சம் சீரடைகிறது. இப்படி இருக்கக்கூடிய அவருடைய வாழ்க்கை பல கடவுள்களை வணங்கக்கூடியவர்களாக அந்த நேரத்திலே இருந்து வருகிறார்கள். அந்த நேரத்திலே அங்கு யூதர்கள் மற்றும் கிறித்தவர்களும் சேர்ந்து அங்கே வாழ்ந்து வருகிறார்கள். ஆகவே அந்த கிறித்தவ நம்பிக்கையின் யூத நம்பிக்கையின் விஷயங்களும் ஒரு சில விஷயங்கள் அவருக்கு தெரிய வருகின்றன. இந்த தருணத்தில் தான் தன்னுடைய நாற்பதாவது வயதிலே இறைவன் தன்னுடன் பேசினான் என அவர் நம்புகிறார்.
தன்னை அவர் தூதராக தேர்ந்தெடுத்துக் கொண்டான் என பறைசாற்றுகிறார். அதற்கு பிறகு வர வரக்கூடிய மூன்று வருடங்களிலே தன்னுடைய நெருங்கிய நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுக்கு மட்டுமே தான் உணர்ந்த அந்த விஷயங்களை உபதேசம் செய்கிறார். கிபி அறுநூத்தி பதிமூணில் தான் மற்றவர்களுக்கு, கிபி அறுநூத்தி பதிமூணு என்பது அவருக்கு நாற்பத்தி மூன்று வயதாகும் போதுதான் மற்றவர்களுக்கும் உபதேசம் செய்ய ஆரம்பிக்கிறார். ஆனால் இது மக்காவில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கும் பிற மத மதத்தினருக்கும் மிகப்பெரிய ஒரு தலைவலியாக மாறுகிறது. அவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படும் அளவுக்கு இடையூறுகள் ஒவ்வொன்றாக ஆரம்பிக்கின்றன. கிபி அறுநூத்தி இருபத்தி இருபத்தி இரண்டிலே மதீனாவுக்கு ஹிஜ்ரத் என்னும் ஒரு பயணம் செய்கிறார். அதாவது தன்னுடைய நகரை விட்டு தியாகம் செய்து இன்னொரு நகருக்கு செல்கிறார். அங்கே மக்களால் இவர் மிகவும் நேசிக்கப்படுகிறார். நிர்வாகம் செய்யும் அளவுக்கான பொறுப்பும் இவருக்கு கிடைக்கிறது. ஆசிரியர் இந்த ஹிஜ்ரத் பயணத்தை பற்றி சொல்லும் போது அவர் சொல்கின்றார், இதுதான் முகம்மதுடைய வாழ்க்கையின் மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை என்று ஆசிரியர் கருதுகிறார். ஏனென்று சொன்னால் மதீனாவிலே அவரை பின்ப மக்காவிலே அவரை பின்பற்றியவர்கள் மிக மிக குறைவு. ஆனால் மதீனாவிலே அவர் அவரை பின்பற்றியவர்கள் மிக மிக அதிகம். அது மட்டுமல்லாமல் நாளுக்கு நாள் அவரை பின்பற்றுபவர்கள், அந்த நம்பிக்கையின் மீது ஆஹ் நம்பிக்கை கொண்டவர்கள், அந்த புதிய நம்பிக்கையின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் நிறைய பேர் அதை அந்த மார்க்கத்தை தழுவ ஆரம்பித்தார்கள். இதற்கு இடையிலே ஒரு சில போர்கள் மக்காவுக்கும் மதீனாவுக்கும் ஏற்படுகின்றன. கிபி அறுநூத்தி முப்பதிலே அவர் எந்த நகரை விட்டு தியாகம் செய்து இந்த மதீனாவுக்கு வந்தாரோ அந்த நகரான மக்காவை அவர் வெற்றி கொள்கிறார். அந்த நகருக்கு திரும்ப செல்கிறார். இந்த இரண்டு நகர்களை வெற்றி வெற்றி கொண்டதன் மூலம் மூலம் அந்த கைப்பற்றியதன் மூலம் அந்த அரபியர்கள் நிறைய பேரை தன்னுடைய இஸ்லாத்தின் பக்கம் அவர் இழுக்கிறார். அதற்கு பிறகு அவர் வாழ்ந்த அந்த மீதமுள்ள இரண்டரை வருடங்களிலே இஸ்லாம் மிக வெகுவாக எங்குமே பரவுகிறது. கிபி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு ரெண்டிலே அவர் இறக்கும் போது தெற்கு அரேபியா முழுவதும் இஸ்லாம் பரவி இருந்தது. இதிலே ஒரு ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னவென்று ஆசிரியர் பார்க்கிறார் என்றால், அந்த பெடுயின் என்று என சொல்லப்படும் அந்த அரபு பழங்குடி மக்கள், அவர்களை பத்துக்கள் என்று சொல்வார்கள். அவர்கள் மிகச்சிறந்த போர் வீரர்கள். ஆனால் குறைவான எண்ணிக்கையில் தான் அவர்கள் இருந்தார்கள். ஆனால் அவர்களிடையே ஒற்றுமை என்றைக்குமே இருந்ததே இல்லை. அடிக்கடி சண்டை சச்சரவு குழப்பங்கள் என்ற அந்த விஷயத்திலேயே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனால் முகம்மது என்னும் அந்த ஒற்றை நபரால் ஒன்றிணைக்கப்பட்டு ஒரு நம்பிக்கையின் கீழ் கொண்டு வரப்பட்டதும் அவர்களால் வெற்றி கொள்ளப்பட்ட அந்த போர்கள் வரலாற்றின் மிக பெரும் ஆச்சரியங்களாக மாறிவிட்டன.
அன்றைய நேரத்திலே அரேபியாவுக்கு வடகிழக்கே பெரிய அரசாக புதிய பார்சி அரசு இருந்தது. வடமேற்கிலே கான்ஸ்டான்டினோபிலை தலைநகராக கொண்ட கிழக்கு ரோம பேரரசு அங்கு இருந்தது. இந்த இரண்டு பேரரசுகளுடைய அந்த இராணுவத்துடைய எண்ணிக்கையை பார்த்தால் அவர்களோடு இவர்கள் மோதும் அளவுக்கு இவர்களிடம் எந்த விதமான தகுதியும் இல்லை. ஆனால் போர்களிலே இவர்கள் காட்டிய வீரத்தால் முழு மெசொபடோமியா என்று சொல்லப்படக்கூடிய அந்த பகுதியையும் சிரியா மற்றும் பாலஸ்தீனியத்தையும் இவர்கள் வெற்றி கொண்டார்கள். அது மட்டுமல்லாமல் அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டிலே ரோமர்களிடமிருந்து எகிப்தையும், பெர்சிய வீரர்களை அறுநூத்தி முப்பத்தி ஏழில் காதிசியாவிலும் அறுநூத்தி நாற்பத்தி ரெண்டில் நெகாவெண்டிலும் இவர்கள் தோற்கடித்தார்கள். இவையெல்லாம் அவருடைய நெருங்கிய நண்பர்கள் அபூபக்கர் மற்றும் உமர் ஆகியோரால் பிறகு நிகழ்த்தப்பட்டன என்றாலும் கூட கிபி எழுநூத்தி பதினோரு வரை வடக்கு ஆப்பிரிக்கா முதல் அட்லாண்டிக் பெருங்கடல் வரை இஸ்லாமிய நாடுகளாக மாறின. பிறகு அங்கிருந்து வடக்கு திரும்பி ஜிப்ரால்டரை கடந்து ஸ்பெயினும் கைப்பற்றப்பட்டது இவர்களால். இப்படியே சென்று கொண்டிருந்த இவர்களுடைய இவருடைய இவர்களுடைய வெற்றியை பார்த்து இவர்கள் இந்த கிறிஸ்துவ ஐரோப்பா முழுவதையுமே இன்னும் கொஞ்ச நாட்களில் வென்று விடுவார்களோ என எல்லோரும் நினைக்கக்கூடிய அளவுக்கு அவர்களுடைய வெற்றி இருந்தது. ஆனால் இப்படி சென்று கொண்டிருந்த வெற்றிகள் எல்லாம் கிபி எழுநூத்தி முப்பத்தி ரெண்டிலே டூர்ஸ் என்ற இடத்தில் பிரான்சிலே இந்த முஸ்லிம் படைகள் பிரான்சின் பாதி இடத்துக்கு முன்னேறிய நிலையிலே அங்கு தோற்று போனார்கள். அதோடு அந்த வெற்றிகள் அங்கே முடிந்து போயின. இருந்தும் இந்தியாவுடைய எல்லையிலிருந்து அட்லாண்டிக் கடை கடல் வரை பரவி கிடந்தது இந்த பெரும் சாம்ராஜ்யம். ஒவ்வொரு வெற்றியின் பின்னாலும் இந்த புதிய நம்பிக்கைக்கு மக்களின் கூட்டம் அதிகரித்தது என்பது நாம் சொல்ல தேவையில்லை. எல்லா வெற்றிகளிலும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். சரி, இவர்களுடைய வெற்றிகள் எல்லாமே நிரந்தரமாக இருந்ததா என்ற ஒரு கேள்வி கேட்டோம் என்று சொன்னால் அப்படி எல்லாமே நிரந்தரமாக இருக்கவில்லை. பார்சிகள் எனப்படும் அந்த ஈரானியர் இஸ்லாமிய மார்க்கத்தில் இருந்தாலும் கூட கொஞ்ச நாட்களில் அரபியர்களிடமிருந்து விடுதலை பெற்றனர். ஸ்பெயின் நாடு ஏழு நூற்றாண்டுகளாக முஸ்லிம்களாக இருந்த அந்த நாடு முழுமையாக கிறிஸ்தவ ஆதிக்கத்தினால் கிறிஸ்தவத்துக்கு மாறியது. மற்றபடி மெசபடோமியா மற்றும் எகிப்து இன்னும் அரபியர்களுடைய வசம் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கு பிறகும் பல நூற்றாண்டுகளுக்கு இந்த புதிய நம்பிக்கை உலகத்தினுடைய பல நாடுகளுக்கு பரவியது. தற்போது ஆப்பிரிக்கா, மத்திய ஆசியா, பாகிஸ்தான், இந்தியா மற்றும் இந்தோனேஷியா, மலேசியா போன்ற நாடுகளிலே பெருமளவிலே இது பின்பற்றப்பட்டு வருகிறது. இந்தோனேஷியாவிலே இது குறிப்பாக அனைவரையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக இருந்து வருகிறது.
சரி, இவையெல்லாம் இஸ்லாத்தின் வளர்ச்சிகள் எப்படி ஆனது என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். இதிலிருந்து முகம்மதுடைய தாக்கத்தை எப்படி நாம் உணர்வது அல்லது எப்படி நாம் நிர்ணயிப்பது என்கின்ற கேள்விக்கு ஆசிரியர் இப்படி பதில் சொல்கிறார். என்ன சொல்கிறார் என்றால், மற்ற நம்பிக்கைகள் போலவே, மற்ற மதத்தினுடைய நம்பிக்கைகள் போலவே இஸ்லாம் மதமும் அதை பின்பற்றுபவர்கள் மீது அதிக தாக்கத்தையும் அதனால் அதிக செல்வாக்கையும் ஏற்படுத்தியுள்ளது. அதனால்தான் மதத்தை உருவாக்கிய மிகப்பெரிய மதங்களை உருவாக்கிய பலர் இந்த புத்தகத்திலே முக்கிய இடம் பெறுகிறார்கள். ஏனென்று சொன்னால், மக்களை மிகப்பெரிய அளவில் தாக்க தாக்கம் தந்தவர்கள், செல்வாக்கு அடைந்தவர்கள் யார் என்று சொன்னால் இந்த மதத்தை உருவாக்கிய மிகப்பெரிய தலைவர்கள் தான். அப்படி இருக்கையிலே கிறிஸ்தவர்களை விட முஸ்லிம்கள் குறைவாக இருக்கும் போது, அன்றைய காலத்திலே இவர் இந்த புத்தகத்தை எழுதும் போதும் குறைவாக இருந்தார்கள். இன்றைக்கும் ஈராயிரத்தி இருபத்தி மூணாவது இருபத்தி மூணு வருடத்தினுடைய கணக்குப்படி கிறிஸ்தவர்கள் இரண்டு புள்ளி மூணு பில்லியன் இருக்கிறார்கள், முஸ்லிம்கள் ஒன்று புள்ளி ஒன்பது பில்லியன்கள் இருக்கிறார்கள். அப்போ கிறிஸ்தவர்களை விட குறைவாக இருக்க முஸ்லிம்கள் இருக்கும்போது எப்படி முகம்மதுடைய தாக்கம், இவருடைய தாக்கம் தான் அதிகம் என்று சொல்ல முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இயல்பா எல்லாருக்கும் எழுவது சகஜம்தான். இந்த இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்ததற்கு என்ன காரணம் என ஆசிரியர் இரண்டு காரணங்களை சொல்கிறார். முதல் காரணம், முகம்மதுடைய தாக்கம் இஸ்லாத்தின் வளர்ச்சிக்கு மிக மிக அதிகம். இது ஜீசஸுடைய கிறிஸ்தவத்தின் மீது உள்ள தாக்கத்தை விட இது அதிகம் என்று சொல்லலாம். ஏனென்றால் கிறிஸ்தவத்தை பொறுத்தளவு புனித பால் தான் கிறிஸ்தவ நம்பிக்கைக்கு முக்கிய ஒரு காரணியாக விளங்குகிறார் என்கிறார் ஆசிரியர். ஒரு காரணம். இரண்டாவது காரணம், புதிய நம்பிக்கையை உருவாக்கியது மட்டுமல்லாமல் அதை நடைமுறைப்படுத்தி மத அனுஷ்டானங்களை உருவாக்கி என்று இப்படி ஒரு தெளிவான முறை கிறிஸ்தவத்திலே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் முகம்மதின் தாக்கம் என்பது ஜீசஸ் மற்றும் புனித பால் இருவருடைய தாக்கத்தையும் ஒன்றாக சேர்த்து பார்த்தால் கூட முகம்மதின் தாக்கம் தான் அதிகமாக இருக்கிறது என்று ஆசிரியர் சொல்கிறார். குறிப்பாக சொல்லும் போது முகம்மது இஸ்லாத்தின் இறையியல் நெறிமுறை கொள்கைகள் மற்றும் அதனுடைய தார்மீக கோட்பாடுகளுக்கு ஆணி வேராக இவர்தான் இருந்தார். அந்த புதிய நம்பிக்கையை பரப்புவதற்கான முயற்சியிலும் மத நடைமுறைகளை உருவாக்குவதற்கும் இவர்தான் முழுமுதற் காரணமாக இருந்தார். ஆனால் இயேசு சொன்ன எந்த ஒரு அறிவுரைகளும் அவரால் தொகுக்கப்படவில்லை. கிறிஸ்தவர்களுக்கு எப்படி பைபிள் முக்கியமோ அப்படித்தான் முஸ்லிம்களுக்கு குரான் முக்கியம் என்றாலும் கூட குரானை கொண்டு முகம்மது உருவாக்கிய தாக்கம் மிக அதிகமாக இருந்தது.
ஆனால் மதம் என்ற ஒரு தாக்கத்தை இரண்டு மதங்களும் சொல்லக்கூடிய விஷயங்களை வைத்து நம்ம அந்த தாக்கம் எப்படி என்று பார்த்தா கிட்டத்தட்ட இருவருமே சமமான நிலையில் தான் இருக்கிறார்கள் என்கிறார் ஆசிரியர். ஆனால் எந்த விஷயத்திலே முகம்மது ஒரு படி மேலே செல்கின்றார் என்றால், அவர் மதம் மட்டும் ஆன்மீகத்தை மட்டும் பேசாமல் சமுதாய அரசியல் களங்களிலும் அவர் ஈடுபட்டு அதிலும் தன்னை நிரூபித்திருக்கிறார் என்கின்ற ஒரு அந்த ஒரு விஷயம்தான். அதைத்தான் அவர் இப்படி சொல்கிறார். அவர் வெறும் ஆன்மீக தலைவர் மட்டுமல்ல, ஒரு அரசியல் தலைவராகவும் சிறந்து விளங்கினார். ஆனால் இயேசு விஷயத்திலே அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அரபு வெற்றிகளுக்கான ஒரு காரணகர்த்தா என்ற முறையிலே எல்லா காலத்துக்குமான ஒரு சிறந்த அரசியல் தலைவர் என்று முகம்மதை சொல்லலாம் என அடித்து சொல்கிறார் ஆசிரியர். சரி, இன்னொரு விதமா நம்ம பார்க்கணும் என்று சொன்னால், பல வரலாற்று நிகழ்வுகளிலே பல நிகழ்வுகள் எல்லாம் தவிர்க்க முடியாத நிகழ்வுகள். அதை தலைமை தாங்கிய தலைவர்கள் இல்லை என்று சொன்னால் கூட அந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்திருக்கும். அப்படியெல்லாம் நாம் வாதிட முடியும். உதாரணம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தெற்கு அமெரிக்கா ஸ்பெயினிடமிருந்து விடுதலை பெறக்கூடிய அந்த சமயத்திலே சைமன் போலிவர் இல்லாமல் கூட விடுதலை அடைந்திருக்கலாம் என்று நாம் வாதிட முடியும். ஆனால் இப்படிப்பட்ட நிகழ்வுகளை முகம்மது சம்பந்தப்பட்ட இந்த இஸ்லாமிய நிகழ்வுக்கு நாம் இணைக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடந்திருக்க வாய்ப்பே இல்லை என்கிறார் ஆசிரியர். ஏனென்று சொன்னால், இதற்கு முன் அரபு உலகத்திலே இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வுகள் நடக்கவில்லை. இதற்கு பின்னாலும் எப்ப இப்படிப்பட்ட இதற்கு ஈக்குவலா சொல்லக்கூடிய அளவுக்கு எந்த விதமான நிகழ்வுகளும் நடக்கவில்லை. பதிமூணாம் நூற்றாண்டிலே செங்கிஸ்கானால் நடத்தப்பட்ட ஒரு மங்கோ மங்கோலிய படையெடுப்புகள் ஓரளவுக்கு இதற்கு இணையான படையெடுப்புகள் என்று சொன்னாலும் கூட அவை ரொம்ப காலம் நிலைக்கவில்லை. இன்றைக்கு இருக்கக்கூடிய மங்கோலிய இடங்கள் எல்லாம் செங்கிஸ்கான் காலத்துக்கு முன்னால் இருந்த அந்த இடங்கள் தான் இப்போது இருக்கின்றன. அந்த வகையிலே அரபுகளுடைய படையெடுப்புகள் மிகவும் வித்தியாசப்படுகின்றன. ஈராக்கிலிருந்து ஆரம்பித்து மொரோக்கோ வரை அரபு நாடுகள் இஸ்லாமிய நம்பிக்கை மட்டுமல்லாமல் அரபு கலாச்சாரம், வரலாறு, மொழி ஆகியவற்றால் பின்னி பிணைந்திருக்கின்றன. எல்லாவற்றுக்கும் மேலாக குரான் என்ற அந்த நூல் அரபு மொழியில் அமைந்தது கூட இவர்கள் பல பிரிவுகளாக பிரியா வண்ணம் அவர்களை பாதுகாத்தது என்று கூட சொல்லலாம் என்கிறார் ஆசிரியர். அரபுகளிடையே பல பிணக்குகள் இன்றளவும் இருந்தாலும் கூட, அவை முக்கியமான பிணக்குகளாக இருந்தாலும் கூட, அதையும் தாண்டி இஸ்லாத்தின் இணைப்பு மிக வலிமையாக இருக்கிறது என்பதை நாம் மறுத்துவிட முடியாது. உதாரணமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு நாளில் நடைபெற்ற அந்த எண்ணெய் தடைக்கு ஈரான் மற்றும் இந்தோனேஷியா போன்ற முஸ்லிம் நாடுகள் உடன்படவில்லை. ஆனால் அதில் அரபு நாடுகள் மட்டுமே கலந்து கொண்டன. இப்படி பல விஷயங்களிலே அவர்கள் கருத்துகள் வேறு வேறுபட்டாலும் இஸ்லாம் என்ற ஒரு கயிறு அவர்கள் அத்தனை பேரையும் பிணைக்கிறது. இன்று வரை ஏழாம் நூற்றாண்டில் அந்த தாக்கம் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. வேறு இணையான எந்த ஒரு எடுத்துக்காட்டுகளும் சொல்ல முடியாத இல்லாத இந்த சமுதாய ஆன்மீக மதச்சார்பின்மை போன்ற குணங்கள் தான் முகம்மதை மற்றவர்களிடமிருந்து வேறுபடுத்தி காட்டி ஒற்றை ஆளாக மிகப்பெரிய தாக்கம் தந்தவர், மிகப்பெரிய செல்வாக்கு மிகுந்தவர் என்ற பெயரை வாங்கி தருகிறது என்று சொல்லி ஆசிரியர் இந்த முதல் அத்தியாயத்தை முடிக்கிறார். நிச்சயமாக இதில் சொல்லப்பட்ட பல விஷயங்கள் உங்களுடைய சிந்தனைக்கு தீனியாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். நான் ஏற்கனவே சொன்னது போல இதுல இதில் சொல்லப்பட்ட அத்தனை விஷயங்களும் ஆசிரியரின் கருத்துக்கள், வார்த்தைகள் தமிழாக வந்திருக்கின்றன மொழிபெயர்ப்பதிலே. மற்றபடி சொல்லப்பட்ட அனைத்து கருத்துக்களும் ஆசிரியரின் கருத்துக்கள் என்பதை மீண்டும் நான் சொல்லி, அடுத்த அத்தியாயத்திலே உலகின் மிகச்சிறந்த விஞ்ஞானியான ஐசக் நியூட்டனை பற்றி பார்க்க இருக்கின்றோம். அவர் இரண்டாவது நிலையிலே இந்த புத்தகத்தில் அவர் இருக்கிறார். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு சகோதரன் வேலம்புதுக்குடி ஃபரீஜ். மீண்டும் சந்திப்போம். நன்றி.